Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் நடந்து போகிற ஒரு லேடியை தான் பார்க்குறோம். பின்னாடி பைக்கில் வந்து ஒரு ஆளை பாருங்கள். அந்த லேடி கிட்ட இருந்து எதையோ பிடுங்கிட்டு வேகமாக போகிறாரு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ரிசப்ஷனில் இருக்கிற அந்த லேடி கிட்ட எதையோ பிடுங்கிறதுக்காக வந்தவர் அந்த லேடி உஷாரானதை பார்த்ததும் உடனே கதவை திறந்துட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டாரு. இங்கே ஹோட்டலில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த ஆள் பக்கத்தில் ஹெல்மெட் போட்டுட்டு அப்படியே மெதுவாக வந்தவர் கழுத்தில் இருக்கிற செயினை வேகமாக பிடுங்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடிட்டாரு. எப்படியெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க பாருங்க. இந்த வீட்டில் இந்த லேடி இப்போ தான் கதவை திறக்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. எதையோ ரிப்பேர் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறதா சொல்லி ரெண்டு பேர் பக்கத்தில் வந்திருக்கிறாங்க. அதனால அந்த லேடியும் கதவை திறந்து உள்ளே விடுறாங்க. உள்ளே போய் அந்த லேடி கிட்ட இருந்து செயினை பிடிங்கிட்டு ஒரே ஓட்டமாக ஓடுறதுக்கு தயாராக இருக்கிறத பாருங்க. இத்தனைக்கும் அந்த இடத்துல சுற்றி சுற்றி எல்லா இடமும் கேமராவும் இருக்குது. அந்த லேடி பின்னாடியே ஓடி வந்து ரெண்டு பேரையும் பிடிச்சி இழுக்கிறதுக்கு பார்க்குறாங்க. அப்படியே நல்லா கத்தி எல்லாரையும் கூப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலே ரெண்டு பேரும் ரொம்ப ஈஸியாக பிடிபடுற மாதிரி ஆயிடுச்சு. ஆனாலும் பட்டப்பகல் நேரத்தில் எப்படியெல்லாம் வேலை பார்க்குறாங்க பாருங்க. ரொம்ப ரொம்ப உஷாராக தான் இருக்கணும் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது கடையில் விதவிதமாக பொறிச்சு எல்லாத்தையும் டிஸ்பிளேக்காக தயாராக வச்சிருக்காங்க. இதை விலை கொடுத்து வாங்கி சாப்பிடாம இந்த ஆள் பண்ணியிருக்கிற வேலையை பாருங்க. ரோட்டில் பைக்கில் அப்படியே நின்றுட்டு அப்படியே கடையில் சேல்ஸுக்காக வச்சிருக்கிற பொருளெல்லாம் எடுத்து பேக்கில் போட்டுட்டு இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் கடைக்காரர் கடையில் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துருவாங்க போல. ஆளை அடையாளம் கண்டுபிடிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக மாஸ்க் ஹெல்மெட் எல்லாம் போட்டு தயாராக தான் வருவாங்க போல. வேலை முடிஞ்ச அடுத்த செகண்டே பைக் எடுத்துட்டு கிளம்பியாச்சு பாருங்க. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் நடக்கிற சம்பவத்தை தான் பார்க்குறோம். இந்த வழியாக போகிற காரெல்லாம் தடுத்து நிறுத்துறதுக்காகவே ரோட்டோரத்தில் எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்க. கையை நீட்டி யாராவது காரை நிறுத்த சொல்லி காரை நிறுத்தினா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கார்ல இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் வேக வேகமாக கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆள்கிட்ட இருக்கிற பணத்தையும் சேர்த்து பிடுங்கிறதுக்காக தான் இப்படி ராத்திரி நேரத்தில் ரோட்டோரத்தில் ரெடியாக நிற்கிறாங்க. ஆனால் இவர் உஷாராகி காரை நிறுத்தாம ஒரே வேகத்தில் போயிட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கேண்டீன்ல 2-3 பேர் உட்கார்ந்து இருக்கிறத பார்க்குறோம். திடீர்னு எல்லாரும் வேகமாக ஓட்டோ எடுத்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே ரோட்ல வந்துட்டு இருந்த ஒரு பெரிய வண்டி, அதுல இருந்து ஒரு பெரிய டயர் கலண்டு இந்த கேண்டீனை பார்த்து வந்திருக்கு பாருங்க. டயர் வந்த வேகத்துக்கு யாராவது மாட்டியிருந்தா அவ்வளவுதான். நல்ல வழியா அங்க இருந்து எல்லாரும் உடனே உஷாராகி ஒரு பக்கமா நகர்ந்துட்டதுனால அது நடுவழியா போயிடுச்சு. சுத்தி என்ன நடக்குதுன்னு எப்பவும் கண்காணிச்சுட்டே தான் இருக்கணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல கரடியோட சாகசத்தை தான் பாக்குறோம். கரடி மீன்களை கொஞ்சம் விரும்பி சாப்பிடக்கூடியதுதான். இங்க ஆத்துல உள்ளீச்சல் அடிச்சு எங்க மீன் கிடக்குது அப்படின்னு தேடி பாக்குது பாருங்க. காத்து இருக்குது. நினைக்காத நேரத்துல பக்கத்துல ஒரு மீன் வந்ததும் அப்படியே மின்னல் வேகத்துல பிடிச்சிட்டு மேல வந்துடுச்சு. ஆத்து மீன்களை இது நல்லா ருசிச்சு சாப்பிடுமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல சின்ன போட்ல இந்த ஆத்துக்கு வந்திருக்கிறாங்க. கடைசியில போட்ல இருந்து குதிக்கலாம் அப்படின்னு குதிச்சாரே பாருங்க. ஆனா இந்த ஆத்துல இவ்வளோ பெரிய முதல்ல இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியாம போச்சு. தண்ணிக்குள்ள யாரோ குதிச்சிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் முதலைக்கு தெரிஞ்சதுனால அவ்வளோ வேகத்துல வந்திருக்கு. இவர் உடனே போட்ல ஏறிட்டாரு. ஆனா இந்த போட்டை கவிழ்க்கிறது கூட முதலைக்கு ரொம்ப ஈஸியான வேலை. அடுத்தது இங்கே மினி போட்டில் போயிட்டு இருக்கும்போது இந்த தண்ணியில் நிறைய சீல் வசிக்குது. இதில் ஒரு சீல் நானும் போட்டில் ஏறியே தீர்வேன் அப்படின்னு எப்படி பிடிவாதமாக இருக்குது பாருங்க. ரெண்டு சீல் ரெண்டு பக்கத்துல இருந்து போட்டில் ஏறிடுச்சுன்னா போட்டால் வெயிட்டு தாங்க முடியாது.
ஆனால் இந்த ரெண்டுமே இந்த லேடியை தான் ஃபாலோ பண்ணி பின்னாடியே போய்கிட்டு இருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் 4-5 பேர் உட்காந்து இந்த ரூமில் பேசிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒருத்தர் வேகமாக கதவை திறந்துட்டு உள்ளே வந்தாரு. மாடு அவரை துரத்திட்டு வந்திருக்கு. கதவை திறந்துட்டு உள்ள வந்தா அந்த மாடு பாருங்க ஜன்னலோட உள்ள வந்து எட்டி பார்த்துருக்கு. மாடு உள்ள வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் எங்க ஓடுதுன்னு தெரியாம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசைக்கு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் ரொம்ப கோபக்கார மாடா இருக்கும் போல, எப்படி ஜன்னலெல்லாம் உடைச்சிட்டு உள்ள வந்திருக்கு பாருங்களேன். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல ஆர்வ கோளாறுல வேகமா வந்து எல்லாத்தையும் தட்டி விட்ட ஒரு ஆளை தான் பாக்குறோம். இங்க கண்ணாடி ஸ்டோரேஜுக்குள்ள எல்லாத்தையும் டிஸ்பிளேக்காக வச்சிருக்காங்க. வேகமா வந்தவர் அது மேலே தடுமாறி விழுந்து கடைசியில கண்ணாடி பாருங்க அப்படியே நொறுங்கி போச்சு. எதுக்கு தான் இந்த அவசரம் அப்படின்னு எல்லாரும் அவரை பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. 2 அடி தள்ளி நிக்கிறதே நல்லதுதான் போல. இந்த வீடியோல வண்டி அந்த பக்கமா திருப்பி போறதுக்கு தயாரா இருக்கிற ஒரு லேடியை தான் பாக்குறோம். வண்டியை பின்னாடி கொண்டு வந்துட்டே இருக்கிறாங்க. பின்னாடி இவ்வளவு பெரிய பள்ளம் இருக்கிற விஷயம் தெரியாம எப்படி போய் விழுந்திருக்கிறாங்க பாருங்க. சுத்தி இருந்த எல்லாத்துக்கும் என்னடா தன்னால வந்து விழுறாங்களே அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்சம் கவனிக்காம விட்டா எப்படியெல்லாம் ஆகுது பாருங்க. இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பைக்ல வேகமா போற ஒரு லேடி தான் பாக்குறோம். ஆட்டோ அந்த பக்கமா போகுது. ஆனா அந்த ஆட்டோ மேல தன்னால போய் மோதி கீழே விழுந்திருக்கிறாங்க. இது எப்படி சம்மந்தமே இல்லை அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோல புதுசாக ரோடு போட்டிருக்கிறாங்க. இந்த விஷயம் தெரியாம காரை வேகமாக கொண்டு வந்து இந்த ரோட்டுக்கு நடுவில் சிக்கிக்கிச்சு. ரோடு டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னு வருத்தப்படுறதா இல்லை காரை சிக்கிச்சுன்னு கவலைப்படுறதா? இங்கே வண்டியை திருப்பிட்டு போகணும்னு தான் நினைச்சாங்க. ஆனால் வண்டி திரும்பாம நேரம் இந்த தோப்பை பார்த்து உள்ளே போயிடுச்சு பாருங்க. நம்ம ஒரு பக்கம் போகணும் அப்படின்னு நினைச்சா வண்டி அது பாட்டுக்கு இன்னொரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோல நடு ரோட்ல ஆளே இல்லாம தன்னந்தனியா ஓடிட்டு இருக்கிற பைக்கை தான் பாக்குறோம். இந்த பைக்கும் இதே மாதிரி தான் ஆளே இல்லாம எவ்வளவு வேகமா வந்துட்டு இருக்கு பாருங்க. அங்க நின்றுட்டு இருந்த எல்லாரும் ஒதுங்கிக்கிட்டாங்க. இந்த பைக்கு ஆளே இல்லை, ஆனா தன்னால வட்டம் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்க இந்த வீட்டுல இருந்த பைக்கு தன்னால கிளம்பி போகுது. இதை பார்த்து அந்த வீட்டுல இருந்த டாகுக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. ஆளே இல்லாம எப்படி தன்னால கிளம்பி போகுதுன்னு இதுவும் பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோல ஆளே இல்லாம நடு ரோட்ல வேகமா வந்துட்டு இருக்கிற ஒரு பைக்கு தான் பாக்குறோம். இப்படி ஒரு பைக்கால வர முடியுமா அப்படின்னு சுத்தி இருந்த எல்லாருக்கும் ஆச்சரியம் தாங்க முடியல. அந்த பைக்கு வந்த வேகத்துல அப்படியே ஒரு கடைக்குள்ள நுழைஞ்சிருக்கு பாருங்க. வெறும் பைக் மட்டும் தான் வருது, ஆள் எங்க இருக்கிறாருன்னே தெரியல. ஆளை பாதியில இறக்கி விட்டுட்டு இது பாட்டுக்கு வந்துரும் போல. இனிமே தான் சொந்தக்காரரை தேடி பார்க்கணும். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது, இந்த லேடி பைக்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த பைக்கு அப்படியே துள்ளி துள்ளி குதிக்க ஆரம்பிச்சது. கடைசியில 2 சக்கரத்துல போயிட்டு இருந்தது ஒரே சக்கரத்துல இப்படி தூக்கிட்டு போகும் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கலதான். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பைக்கை திருப்புறதுக்காக இருந்தவங்க என்ன நினைச்சாங்களோ அப்படி பின்னாடி வந்துட்டே இருக்கிறாங்க. ஆனா பின்னாடி இவ்வளோ பெரிய பள்ளம் இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரியாம போச்சு. பள்ளத்துக்குள்ளே விழுந்து எந்திரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. பைக் ஓட்டும் போது நம்மளை தேடி வர்றது ஒரு வகை அப்படின்னா நம்மளே தேடிக்கிறது இன்னொரு வகையா இருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோல ரோட்ல வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இந்த தண்ணியில எப்படியாவது வண்டி ஓட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு நடு ரோட்டுக்கே வந்த ஒரு லேடியை தான் பாக்குறோம். கடைசியில பாருங்க, அந்த தண்ணிக்கு ஈடு கொடுக்க முடியாம பைக் ஒரு பக்கமா ஓட ஆரம்பிச்சிருக்கு. தண்ணி அப்படியே பைக்கையும் ஆளையும் சேர்த்தே இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஒருத்தர் வேகமா ஓடி போய் அந்த லேடியை தூக்கி பைக்கையும் தூக்கி விட்டுருக்காரு. மெதுவா உருட்டிட்டு போறது தான் நல்லதா இருக்கும் போல. இங்க இந்த வீடியோல புத்தம் புதுசா ரோடு போட்டு வச்சிருந்தா அதையெல்லாம் கவனிக்காம வேற எதையோ பார்த்துட்டு வேகமா நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு ஆளை தான் பாக்குறோம். ஏதோ சகதிக்குள்ள இறங்குற மாதிரி இருக்குதே அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லை. வேகமா அவர் பாட்டுக்கு நடந்து இந்த பக்கம் வந்துட்டாரு பாருங்க. ரோடு போட்ட ஆட்கள் தான் கோபத்துல பார்த்துருக்குறாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு வண்டி இதை பாக்குறோம். தேவையில்லாத ஒரு பழைய காரை அதை 4 சக்கரத்தோட சேர்த்து எப்படி புதுசா ஒரு வண்டி ஆக்கிட்டாங்க பாருங்க. இந்த வெள்ளத்துக்கு ஏத்த வண்டி தான், கொஞ்சம் கூட நனையாம வண்டி வேகமா போய்கிட்டே இருக்குது.
எப்படி தான் இப்படிலாம் யோசிக்கிறாங்களே தெரியல. இது இந்த மாதிரி அப்படின்னா இங்கே ஒருத்தர் பாருங்க, அவர் கையில் கிடைக்கிற 2-3 கேன் எல்லாம் தூக்கிட்டு ஒரு போட்டே ரெடி பண்ணி அந்த போட்டில் சவாரி பண்ணி போயிட்டு இருக்கிறாரு. குதிரை சவாரி, யானை சவாரி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். இது கொஞ்சம் வித்தியாசமா படகு சவாரி. அவர் அப்படின்னு பார்த்தா இங்கே ஒரு கோழி வெள்ளத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காக இருக்கிற இரும்பு கம்பி மேலே ஏறி நின்று இருக்கு. அது பாட்டுக்கு வெள்ளத்துல எவ்வளவு ஜாலியா போகுது பாருங்க. எங்க இந்த வீடியோல ட்ரெயின்ல ஏறதுக்காக வேகமா ஓடிட்டு இருக்கிற 2 பேரை தான் பாக்குறோம். ட்ரெயின் ஏற்கனவே கிளம்பிடுச்சு. ட்ரெயினே வேகமா போயிட்டு இருக்கு. இதுல எப்படி ஏற முடியும் அப்படின்னு யோசிக்காம ஓடி போய் படிக்கட்டுலயும் கால் வச்சுட்டாங்க. அங்க சுத்தி இருந்த எல்லாரும் வேகமா ஓடி வந்து அவரை தூக்கி எடுத்திருக்கிறாங்க. ட்ரெயினுக்கும் தண்டவாளத்துக்கும் இடையில சிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஓடுற ட்ரெயின்ல ஏறவே முடியாது. ஏறணும் அப்படின்னு நினைச்சாலும் கீழே விழுற மாதிரி தான் இருக்கும். சுத்தி இருந்த எல்லாரும் வேகமாக செயல்பட்டதுனால நல்ல வேளை அவருக்கு எதுவும் ஆகல. இங்க இந்த வீடியோல பாக்குறது ரோட்ல நிக்கிற ஒரு ஜேசிபி. அந்த நேரம் பார்த்து ஒரு ட்ரக் வந்திருக்கு. அந்த ட்ரக்குக்கு இது எப்படி வழி விடுது பாருங்களேன். எப்படி எப்படியோ வண்டிக்கு வழி விடுறதை பார்த்துருப்போம். ஆனால் இது ரொம்ப வித்தியாசமாக தான் இருக்கு. இந்த ட்ரக்கை ஓட்டிட்டு வந்தவரை இதை எதிர்பார்க்கல. இருந்தாலும் கிடைச்ச கேப்ல உள்ள போயிடலாம் அப்படின்னு வேகமாக வந்துட்டாரு. இருந்தாலும் ஜேசிபியோட டிரைவர் ரொம்ப வித்தியாசமாக யோசிக்கிற ஆளாக இருப்பார் போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் இப்போ தான் ஒரு ஆள் இந்த இடத்த கடந்து அந்த பக்கம் போயிருக்கிறாரு. அவர் போன அடுத்த செகண்ட் நடந்த சம்பவத்தை பாருங்க. அந்த இடத்துல இருந்த ஒரு பெரிய கட் அவுட் கொஞ்சமும் தாமதிக்காம தொப்புன்னு கீழே விழுந்திருக்கு. நல்ல வேலைன்னு நினைக்கிற மாதிரி தான். அடுத்ததை இங்கே இந்த வீடியோவில் ஜீப்பை முன்னாடியே துரத்தி வந்துட்டு இருக்கிற ஒரு யானை இதை பார்க்குறோம். ஜீப்பு பின்னாடி போய்கிட்டே இருக்குது. யானை இன்னும் நிற்கிற மாதிரி இல்லை. எவ்வளோ நேரம் தான் இப்படி ரிவர்ஸில் போய்கிட்டே இருக்கிறது. ஏதோ யானை அமைதியாக இருக்குது. இங்கே இந்த வீடியோவில் வீட்டுக்குள்ளே கால் நீட்டி உட்காந்துருக்கிற ஒரு லேடியை தான் பார்க்குறோம். திடுதிப்புன்னு வீட்டுக்குள்ளே சர்ன்னு வந்து நின்று இருக்கு ஒரு கொமோடோ டிராகன். இந்த லேடி இதை பார்க்கவே இல்லை. முன்னாடி தான் நடமாடிட்டு இருக்கு பாருங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய உருவத்தை பார்த்துருக்குறாங்க. ஆனாலும் எந்திரிச்சு ஓடலை, வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு அப்படின்னு தான் நினைச்சிருக்கிறாங்க. அடிக்கடி பார்த்து பழக்கப்பட்டிருப்பாங்க போல.